ஐயாவுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லா ஆயிரக்கணக்கான ஜனங்க உட்காந்துருப்பாங்க. ஐயாவை குளிக்க வைப்போம். ஐயா வந்து இறைவன், அவருக்கு துணியெல்லாம் தொட்டு அந்த சோடா மூடி மாதிரி ஒன்று அதை எடுத்து டேய் இந்தாடா அப்படின்னு கொடுத்தாரு. ஐயாவுடைய விபூதி உடம்புல போட்டு கீழே கொட்டினது மனிதர்கள் நாக்க ஒன்று வச்சு அதை நக்கி எடுக்காது ஒன்று தான். அப்படியே வலிச்சு மண்ணோடெல்லாம் எடுத்து பழனிசாமிகள்னு சொல்றது ஐயாவுக்கு எப்படி பழனிசாமிகள்னு பேர் வந்தது தெரியுங்களா? முருகன் மேல சாத்தி நவபாசனத்துல இருக்கிற அந்த விபூதிக்கு என்ன பவர் இருக்குது, அதே அதை விட பன்மடங்கு அந்த பரமேஸ்வரனே ஐயா தான். ஒருத்தருக்கும் ஒவ்வொரு ஐயா உணர்த்திருக்காரு, கொடுத்திருக்காரு. ஒருத்தர் கீழே கிடக்கிற ஒரு மண்ணை கூட எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு குச்சி கிடக்குதா, இல்லை ஒரு இரும்பு கிடக்குதா, இல்லை ஏதாவது ஒரு பாட்டிலுடைய மூடி கிடக்கா. எனக்கு ஐயா ஒரு முறை கொடுத்தாரு. ஒரு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் மாடி நம்ம அந்த சோடா மூடி மாதிரி ஒன்று அதை எடுத்து டேய் இந்தாடா அப்படின்னு கொடுத்தாரு. அது நான் ஐயா கூடயே இருக்கும்போது நான் வீட்டில் நம்ம அண்ணன் மோகனன் தோட்டத்தில் செவுத்து மேலே அதை வந்து ஒரு பேப்பரில் மடித்து வச்சேன். ஓட்டில் சொருகி வச்சேன்னா இதுலேயே வச்சு அதை மறந்துட்டேன். அது எப்படியோ காணாமல் நான் அப்போ அதை வந்து அலட்சியமாக நினைக்கல. சரி கொடுத்துருக்காரு சாமி, இது ஏதோ வச்சிருந்தா நமக்கு ஒரு நல்லதுதான் நான் வச்சிருந்தேன். ஆனால் அதை மறந்துட்டேன் நான். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஐயா வந்து ஞாபகார்த்தமா. ஆனால் ஐயாவுடைய மேலே போட்ட விபூதி அவ்வளோ பயபக்தியாக வச்சிருந்தேன். விபூதி ஐயாவுடைய விபூதி உடம்புல போட்டு கீழே கொட்டினது மனிதர்கள் நாக்க ஒன்று வச்சு அதை நக்கி எடுக்காது ஒன்று தான். அப்படியே வலிச்சு மண்ணோடெல்லாம் எடுத்து நானும் ஐயாவுடைய விபூதி எனக்கு ஜோதி அடையிற டைமில் நான் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறேன். ஐயாவுடைய இது விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போய் திருவண்ணாமலையிலேயே எனக்கு இடிச்சு பெருவரலுங்கய்யா கிரிவல பாதையில் யதார்த்தமாக கால் இடிச்சு பெருவரல் நெகமே பேந்துருச்சு. என்னடா கிரிவலம் வரும், எப்பவுமே நமக்கு இந்த மாதிரி நடந்ததில்ல. ஒரு 10 ஆண்டு காலம் மாட்டம் கிரிவலம் மாதம் தவறாமல் நான் போயிட்டு இருந்தவன். ஐயாட்ட இருக்கும்போது நான் போக முடியல, போகலை. ரெண்டு ரெண்டு வருடம் ரெண்டு ரெண்டு வருடம் ஐயா என்னை நிற்க வச்சுட்டாருன்னா நான் நின்றுவேன். குடும்பம் குட்டிய அண்ணன் மோகனுடைய தோட்டத்திலேயே நான் வேலை செஞ்சு அவர்கிட்டயே என் குடும்பத்துக்கு பணம் அனுப்பி வைப்பார். ஐயாவுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லா ஆயிரக்கணக்கான ஜனங்க உட்காந்துருப்பாங்க. ஐயாவை குளிக்க வைப்போம். ஐயா வந்து இறைவன், அவருக்கு துணியெல்லாம் தொட்டு குளிக்க வைப்போம். விபூதி ஐயாவை உட்கார வச்சு சேர்லேயோ இல்லை கட்டிலையோ படுக்க வச்சு உடம்பு பூரா விபூதியாக மேலே தேய்ச்சி விடுவோம். அந்த திருநீர் வந்து இறைவனுடைய அந்த அபிஷேகம் சிவலிங்கத்துக்கு நம்ம பண்றோமே, அந்த சிவனுக்கு மேல போடுறதே தான் அவரே சிவன். சாட்சாத் கணக்கன்பட்டி சற்குரு மகான் பழனிசாமிகள்னு சொல்றது. ஐயாவுக்கு எப்படி பழனிசாமிகள்னு பேர் வந்தது தெரியுங்களா? ஐயாவை எல்லாம் அழுக்கு மூட்டை சாமியா இருப்பாங்க. ஆமா, ஐயா குளிக்கவே மாட்டார், எப்ப குளிப்பார்னு யாருக்கும் தெரியும். ஆனா ஐயா கிட்ட போனா ஜவ்வாது வாடை, சந்தன வாடை, விபூதி வாடை இதுதான் வரும். ஐயாவை வந்து அத்தனை பேர் முன்னிலையிலையும் நாங்கள் எல்லா சாமி சர்க்குருவே அப்படின்னு எல்லாரும் அப்படியே ஆனந்தமா இருப்பாங்க. விபூதியை ஒவ்வொருத்தரும் பிரசாதமா. நாமக்கல்ல மணிமாறனா மணிவண்ணனா பேர் தெரியல, ஒரு சிவில் என்ஜினியர், பில்டிங் என்ஜினியர், அவர் குழந்தை சீரியஸா இருக்கு, ஃபோன் பண்றாரு, ஐயாவுடைய விபூதி இருந்தா கொஞ்சம் கொடுத்து விடுங்கன்னு. ஒடுவங்குறிச்சி பக்கத்துல, நாமக்கல் ராசிபுரம் ஒடுவங்குறிச்சி பக்கத்துல இருந்து ஒருத்தர் சீராப்பள்ளிக்காரர்னு, சீராப்பள்ளிங்கிற ஊர், அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு. இந்த மாதிரி ஐயா ஃபோன் பண்ணியிருக்காரு, நாமக்கல் சிவில் என்ஜினியர் மணிமாறன் ஐயாட்டு வந்துட்டு இருக்காரு, என் குழந்தைக்கு ஏதோ வந்து 6 மாசம் தான் ஆகுதா, ஏதோ வந்து சீரியஸா இருக்குதுங்கிறாரு, விபூதி கொடுத்து விட சொல்றாரு. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் குழந்தைக்கு அவ்வளோ ஒரு என்ஜினியரா இருக்காரு, செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல்ல வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஐயாவோடைய விபூதி மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கையும் பற்றும். ஏன் ஐயாவுடைய விபூதியை கேட்கறாங்க? ஐயாவுடைய அந்த பிரசாதம் என்ன ஒரு சாதாரண பிரசாதம் இல்லை. இந்த உலகத்திலேயே கோடிக்கணக்கான கோடிகள் உலகத்தையே வித்து கொடுத்தாலும் சரி, தீர்க்க முடியாத நோய் அதுல தீரும். அந்த விபூதிக்குன்னு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. முருகன் மேல சாத்தி நவபாசனத்துல இருக்கிற அந்த விபூதிக்கு என்ன பவர் இருக்குது, அதே அதை விட பன்மடங்கு அந்த பரமேஸ்வரனே ஐயா தான். யார் யார் நோய் நொடியா இருக்காங்க, யார் யார் குடும்பம் பிரிஞ்சு இருக்கு, யார் யார் கஷ்டத்துல இருக்காங்க, யார் யார் வேலை கிடைக்கல, யார் யார் குழந்தைங்க படிக்கல, யார் யார் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து ஐயா கிட்ட வேண்டுதல் வச்சு உண்மையா இருந்து, உண்மையா இருந்தா இறைவன் கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டாரு, எந்த காலத்திலையும் கைவிட மாட்டாரு. ஐயா தான் எனக்கு எப்ப ஒருத்தனுக்கு என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும் ஐயாவுக்கு தான் தெரியும். பணம் ஒரு மாயை, இன்னைக்கு வருது நாளைக்கு போகுது.
ஆனா ஒரு மனிதன் நல்ல உள்ளம் ஐயா, ஒருத்தனுக்கு வந்து நீ உதவி பண்ண முடியல, பணம் காசை கொடுத்து அவனுக்கு உதவி பண்ண முடியலனாலும் ஒருத்தன் நொடிஞ்சு போய் கிடக்குறாங்க பாருப்பா, கணக்கம்பட்டி போ, ஐயா கிட்ட ஜீவசமாதி போ, உன்னுடைய பிரார்த்தனையை பௌர்ணமியா அமாவாசை அன்னைக்கு போய் மனமுருகி போய் கணக்க பல லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. போய் நீ ஐயாட்ட பிரார்த்தனை பண்றீங்கன்னா அங்க போய் யாருக்கிட்டையும் எந்த கதையும் பேசாதீங்க. வர பக்தர்கள் அனைவருக்குமே நான் இந்த ஒரு அட்வைஸா நான் சொல்ல, உங்களுக்கு நல்லதே தான் சொல்றேன். நீங்க போறீங்களா, உங்களுடைய கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது அமாவாசை பௌர்ணமி அன்னையில போய் உட்காருங்க. ஒரு ரொம்ப கிரகங்கள் மோசமா இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ்ல நஷ்டமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அமாவாசை அன்னைக்கு போய் ஐயாவுடைய ஜீவசமாதியில மோகனண்ணன் தோட்டத்துல பீடத்துல போய் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா ஊர் கதை, உலக கதை, வந்திருக்கிறவங்களுடைய கதை, நீ யாரு, நீ என்ன, உனக்கு என்ன பிரச்சனை, வரவங்க இருந்து தீர்த்து வைக்கிறது இல்ல, ஐயா தான் உங்களுக்கு தீர்த்து வைக்கிறது. என்ன சற்குரு kanakknpatti ayya தான் தீர்த்து வைக்கிறது. மனிதர்கள் யாரும் தீர்த்து வைக்க முடியாது. மனிதர்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையா அவர் தீர்த்து வச்சிருவாரா? இல்லை எனக்கு இந்த பிரச்சனைங்கயா, நானும் வந்துகிட்டு இருக்கிறேங்கய்யா, 4-5 முறை வந்துட்டேங்கய்யா, ஒண்ணுமே தெரியலையா. நம்ம கர்ம வினைகள் இருக்குது, அந்த கர்ம வினை தீர்ந்தாதான் நம்மளுடைய பிரச்சனை தீரும். நம்ம சும்மா வந்து ஐயோ தீரலையே தீரலையேன்னு ஐயா ஒவ்வொருத்தரை சோதிப்பாரு. என்ன 22 ஆண்டு காலமா சோதிச்சிட்டு இருக்காரு. ஆனா ஒரு இடத்துல என்ன நிம்மதியா வேலைக்கு என்ன ஐயா விட மாட்டேங்கிற. போய் வேலை செய்வேன், நல்லா செய்வேன், நல்ல உழைப்பு, என்னுடைய உழைப்பு என்னுடைய இறுதி வரைக்கும் ஐயா கொடுத்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் பிச்சையே எடுத்தாலும் சரி, பிச்சை எடுக்கிறவர்கள 30 வயசு வரைக்கும் கஷ்டம் என்னன்னு தெரியாது. ஒரு 2 கோடி ரூபாய் அழிச்சிருப்பேன், பிஸ்னஸ் பண்ணேன். தாய் தகப்பன ஒரு 16 ஏக்கர் தோட்டம் இருந்தது. அதுல எல்லாம் செங்கல் சூளை, சோப்பு கம்பெனி, கோழி பண்ணை அத்தனை இருந்தது. அப்பா காமராஜர் பீரியடில், இது பிரிட்டிஷ் பீரியட்லயே வந்து விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டரா பிரிட்டிஷ் பீரியட் முடிஞ்சு நம்ம இந்தியா ஆட்சிக்கு வந்த டைம்ல ஐயா விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் இருந்தா. எங்க குடும்பமெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இருக்காங்க எங்க ஃபேமிலியில. இதெல்லாம் வெளியே யார்கிட்டையும் நான் சொன்னதில்லை. ரெண்டு எங்க குடும்பத்துங்கள்லையும் பெரிய பெரிய மந்திரியிலே இருந்தாங்க 2 பேர். யாருடைய தெய்வம், யாருடைய சொந்த பந்தம் எல்லாம் ஐயா கிட்ட வந்தேன். வர்றதுக்கு முன்னாடியே சொந்த பந்தம் எல்லாம் கேரளா போய் தாய் தகப்பன் இறந்த பின்னாடி மூத்த குடி டைவர்ஸ் பண்ணிட்டு நான் கேரளா போய் ஒரு ஏழ்மையான பொண்ணை மேரேஜ் பண்ணி இன்னைக்கு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்காங்க. நல்ல மாதிரி ஐயா வந்து நல்ல பொண்ணும் படித்து நல்லா ஒரு இதில் இருக்கு, பையனும் நல்லா என் தலைக்கு மேலே இருக்கான், நல்லா வச்சுருக்காங்க.